பல்லாவரத்தில் ஆருயிர் நண்பன் மாமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா. இருபது அடி புகைப்பட கட் அவுட் பேனருக்கு பாலூற்றி அபிஷேகம். சென்னை அடுத்த பல்லாவரம் பாரதி நகர் பகுதியில் சினிமா நடிகர்களின் புதுப்படம் வெளியிடும்போது அவர்களது கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம் செய்வதைப் போல் தனது ஆருயிர் நண்பனும் தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் பதினாறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான நெடுஞ்செழியன் அவர்களது ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆருயிர் நண்பர்கள் இளங்கோ, சசிகுமார், தீபக், முகேஷ், மதி, பரிஷ்குமார், பிரேம்குமார் ஆகியோர் பட்டாசு வெடித்தும் அவரது புகைப்படம் பொருந்திய இருபது அடி நீளமுள்ள கட் அவுட் பேனருக்கு பாலூற்றி அபிஷேகம் செய்து குத்தாட்டம் போட்டு கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பாரதி நகர் பகுதியில் ஐம்பது மரக்கன்றுகள் நடப்பட்டன. இதில் பாரதி நகர் பகுதி நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா, அப்படியே இங்க பாருங்க அண்ணா. அண்ணா, கொஞ்சம் நின்று பாருங்க.
Right, okay. அண்ணா இங்கே பாருண்ணா.
அண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா, தண்ணி ஓரம்.
ரைட்.
ஆ, தண்ணி.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.